இருக்கிற சிறுதானியத்திலே அதிகமான இரும்பு சத்து உள்ளது கம்பு தான். இன்னைக்கு கம்பை வச்சு நல்லா மொறு மொறுன்னு எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி கம்பு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் கம்பை ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணி ஒரு பத்து நிமிஷம் வடிய வச்சுட்டு ஒரு துணியில ரெண்டு மணி நேரம் ஃபேன் முன்னாடி உணர வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவு உணர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இங்க இன்னொரு மிக்சி ஜார்ல சீரகம், சோம்பு, பூண்டு, இஞ்சி, வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சு மாவோட சேர்த்துருங்க. கூடவே வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாஃப்டா பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருந்தா சரியா இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். ஒருவேளை மாவு உங்களுக்கு டைட்டா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தொளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வாழை இலையில தண்ணி தொட்டும் தட்டி எடுக்கலாம். இல்லை ஈரமான துணியில இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் ஓட்டை போட்டிங்கன்னா வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் மிதமான சூட்டில் பொன்னிறமா ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வடை பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி இதை ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இருக்கிற சிறுதானியத்திலே கம்புல தான் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா தாராளமாக வாரத்தில் ஒரு நாள் கம்பு எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.